முதன்முதல்ல வெளியிடப்பட்ட அனிமேஷன் திரைப்படம் எது? நம்ம உடம்புலேயே ரொம்பவும் பெரிய உறுப்பு எதுன்னு தெரியுமா? அது மட்டுமில்லாம இந்த உலகத்துலேயே ஒன்றரை நிமிஷத்துல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் சேர்ற விமான பயணம் இன்னும் நடைமுறையில இருக்குது. அது எது, எங்கிருந்து எங்க போதுன்னு தெரிஞ்சிக்கணுமா? இது மாதிரியான வினோதமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஃபன்ஃபேக்ட் சீசனோட வேடிக்கை வினோதமான ஆச்சரியமான தகவல்களோட ஒன்பது வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. அனிமேஷன் அப்படிங்கிற மாய உயிரூட்டல் திரைப்படம் அப்படிங்கிறது முதன் முதலாக தயாரிச்சது அப்படின்னா அது அர்ஜென்டினாவுல வெளியிடப்பட்ட எல் அப்போஸ்டோல் அப்படிங்கிற படம்தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டுல ஃபெடலரிக்கோ வாலி அப்படிங்கிறவரால தயாரிக்கப்பட்டு குயிரினோ கிறிஸ்டியானி அவர்களால அனிமேஷன் செஞ்சு இயக்கப்பட்ட இந்த திரைப்படத்தை எழுதியவர் அல்போன்சோ டி லாஃபெரீரி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு நவம்பர் மாசம் ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட்ட இந்த எழுபது நிமிடங்கள் ஓடுற இந்த திரைப்படம் ஒரு கார்ட்போர்டு கட் அவுட் அனிமேஷன் வகையைச் சார்ந்தது. இதுல ஏறக்குறைய ஐம்பத்தெட்டாயிரம் வரைபடங்கள் பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுல இந்த ஃபெடலரிக்கோ வாலியோட திரைப்பட ஸ்டுடியோவுல ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக ஒரே ஒரு ஆதாரமாக இருந்த அந்த எல் அப்போஸ்டோலின் நகலும் எரிந்து தீக்கிரையாச்சு. இந்த தகவல்களும் அர்ஜென்டினா திரைப்பட தகவல்கள், கிறிஸ்டியானி குடும்ப காப்பகங்கள் மற்றும் ஜின்னால் பெர்டோ பெண்டாசியால் பதிவு செய்யப்பட்ட கிறிஸ்டியானியின் நினைவுகள் மூலமாகத்தான் இந்த தரவுகள் இந்த உலகத்துக்கு கிடைச்சது. பட்டாம்பூச்சிகள் அப்படிங்கிற வண்ணத்துப்பூச்சிகள் தங்களோட கால்களாலேயே தாங்கள் நிற்கிற பொருளோட சுவையை அறிந்து கொள்ளுதுங்க. இதுக்கு காரணம் இதோட கால்கள்ல கீமோ ரிசெப்டர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுற டேஸ்ட் பட்ஸ், அதாவது சுவையுணர்விகள் அல்லது சுவை மொட்டுக்கள் இருக்குது. இது தாங்கள் நிற்கிற தாவரம் நல்ல ஆதாரமான இருக்கிறதா, உண்ணத்தகுந்ததாக இருக்கிறதா அப்படிங்கிறத உணர்ந்து அதுங்க தன்னோட தேவையை தீர்மானிக்குதுங்க. இத உணர்ந்து இதோட புரோபோஸ்கிஸ் அப்படின்னு அழைக்கப்படுற குழாய் போன்ற உறிஞ்சி குழாய் போன்ற நாக்கை பயன்படுத்தி உணவை எடுத்துக்கொள்கின்றன. இதே போலவே பெண் வண்ணத்து பூச்சிகள் தங்கள் முட்டையிடுவதற்கும் கூட தாவரங்கள் உகந்ததா என்பதையும் தங்களோட கால்களை பயன்படுத்தியே உணர்ந்து முட்டையிடுற தாவரங்கள் தேர்ந்தெடுக்குதுங்க. மனுஷங்களோட உடல்ல இருக்கிற உறுப்புகள்லேயே மிகப்பெரியது அப்படின்னா அது ஸ்கின் அப்படிங்கிற தோல்தான். அதாவது ஒரு சராசரி மனுஷனோட எடையை பொறுத்து இந்த தோலோட எடை மட்டுமே கிட்டத்தட்ட மூன்று புள்ளி ஐந்து கிலோவுல இருந்து பத்து கிலோ வரைக்கும் இருக்கும். மட்டுமில்லாம இந்த தோலோட மேற்பரப்பு கிட்டத்தட்ட ஒன்றரை முதல் ரெண்டு சதுர மீட்டர் பரப்பளவு கொண்டது அப்படின்னா பார்த்துக்கோங்க இது எவ்ளோ பெரிய உறுப்புன்னு. இண்டிகுமெண்டரி சிஸ்டம் அப்படிங்கிற ஊடாடும் அமைப்பா இருக்கிற இந்த தோலானது நீர், புரதம், கொழுப்பு மற்றும் தாதுக்களால ஆனது. இது மற்ற உறுப்புகளோட செயல்பாடுகளோட இயக்கத்தை அனுமதிக்கிற அளவுக்கு மென்மையாவும் சற்று இழுவிசையோடவும் இருக்குது.
இவ்ளோ மென்மையா இருந்தாலும் பிரேக்கிங் அப்படிங்கிற உடைப்பதற்கோ டியர் அப்படிங்கிற கிழிப்பதற்கோ ரொம்பவும் கடினமான ஒன்னாவும் இருக்குது. மேல் பகுதியில இருந்து உட்பகுதி வரைக்கும் பல அடுக்குகளாக இருக்கிற இந்த தோலானது உதடுகள் மற்றும் கண் இமைகள்ல மெல்லியதாகவும், அதே சமயம் பாதங்கள்ல இருக்கிற உள்ளங்கால்கள்ல தடிமனானதாகவும் கடினமானதாகவும் அப்படின்னு உடல்ல தேவைப்படுற இடத்துக்கு தகுந்த மாதிரியான வடிவமைப்போடவும் தேவையோடவும் இருக்குது. முக்கியமா இந்த தோல் வெளிப்புற உலகுல இருந்து உடலுக்குள்ள வர்ற பாக்டீரியா, வேதிப்பொருட்கள், வெப்பநிலை போன்ற பல வெளிப்புற காரணிகள்ல இருந்து உடம்ப பாதுகாக்குது. மட்டுமில்லாம மெட்டபாலிசம் அப்படிங்கிற வளர்ச்சிதை மாற்றத்திற்கு தோல் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஒரு வகையான ஃபங்கை அப்படிங்கிற பூஞ்சையானது உடல் செயல்பாட கட்டுப்படுத்தி பிணன் இல்லேன்னா மிருதன் அப்படிங்கிற ஜாம்பிக்களாக மாத்திடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஜாம்பிக்கள் அப்படிங்கிறது இறந்த உடலுக்கு ஊடுருவி அந்த உடலுக்கு உருட்டி தங்களுக்கு ஏற்றாற்போல செயல்களை செய்ய வைக்கிற ஒரு வகையான கற்பனையான செயல்தான் இந்த ஜாம்பி அப்படிங்கிறது. இந்த பூஞ்சைகள் ஜாம்பிக்களாக மாத்தும் அப்படிங்கிறது மனிதர்களை அல்ல. ஓபியோகார்டிசெப்ஸ் அப்படிங்கிற ஒரு பூஞ்சை இனமானது ஏறக்குறைய நூற்று நாற்பது வகையான வளரும் பூச்சி இனங்களை ஆதாரமாக வெச்சு ஒட்டுண்ணியாக வளருது. இதுங்க வளர்ற எறும்பு போன்ற பூச்சி இனங்களுக்குள்ள ஒட்டுண்ணியாக வளர்ந்து மரங்கள் மேலே ஏறுறது மாதிரியான எறும்புகளோட நடத்தைகளை மாற்றியமைச்சு அதுங்கள கொன்று அதோட உடல்ல இருந்து சத்துக்களை எடுத்து அதுங்களோட தலைவழியாக வெளியேறி வளருது. உலகத்துலேயே மிக குறுகிய நேரத்தில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணிக்கிற வணிக விமானம் Scotland ல தான் இருக்குது. Scotland இன் ஓர்க்னி தீவுகள்ல இருக்கிற வெஸ்ட்ரே மற்றும் பாப்பா வெஸ்ட்ரே இடையேயான லோகனேர் விமான நிறுவனத்தோட பிரிட்டன் நார்மேன் ஐலேண்டர் அப்படிங்கிற விமானம்தான் உலகத்தோட மிக குறுகிய வணிக விமானம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழாம் ஆண்டுல இருந்து செயல்பாட்டுல இருக்கிற இந்த விமானம் ரெண்டு தீவுகளுக்கு இடையே உள்ள தூரமான இரண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவ கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து நிமிடங்கள்லேயே பறந்து சென்றடைஞ்சிடும். இதோட விரைவான பயண சாதனை அப்படிங்கிறது ஐம்பத்து மூன்று வினாடிகள். வானிலை காரணமாக இதோட பயண நேரம் மாறுபடலாம். இந்த வீடியோவுல இருக்கிற தகவல்கள்ல எது உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சது இல்ல இந்த தகவலை இந்த வீடியோவுல இருந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையோ, அது மட்டுமில்லாம நீங்க இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையோ பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஃபன் ஃபேக்டோட பத்தாவது பாகம் முடிஞ்சது. இதே மாதிரியா ஆச்சரியம் தரக்கூடிய பல வேடிக்கையான தகவல்களோட இன்னும் பல வீடியோக்களை அடுத்தடுத்த வீடியோவுல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை subscribe செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.